எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் மரவள்ளி கிழங்கு போட்டு பொரியல் பண்ண போகிறேன். அரை கிலோ கிழங்கு எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். காஞ்ச மிளகா பத்து, தேவையான அளவு உப்பு, குட்டி பூண்டு ஒரு இருபது பல், தேவையான பெருஞ்சீரகம். இதை நாலும் பேஸ்ட்டு பண்ணிக்கணும். மரவள்ளி கிழங்கு மசாலா பொரியலுக்கு மசாலா அரைக்க போகிறேன். அதுக்கு பத்து காஞ்ச மிளகா, உப்பு, பெருஞ்சீரகம், பூண்டு. முதல்ல அரைச்சிட்டு அப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். மரவள்ளி கிழங்க தோல் சீவிட்டு இது போல் சின்ன சின்ன பீஸாக அரிஞ்சிக்கணும். அரிஞ்சு வச்சுட்டு அதில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு தண்ணி போட்டு வேக வைக்கணும். தண்ணி கொதிக்குது, கிழங்கு கொட்டிக்கலாம். கிழங்கு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். வெந்த பிறகு வடித்து எடுத்துக்கலாம். அதில் உப்பு மஞ்சள் பொடி சேர்க்கணும். வேகட்டும், மூடி வச்சிடலாம். Maravalli Kizhangu மசாலா பொரியலுக்கு தாளிக்கக்கூடிய பொருட்கள்: எண்ணெய் நாலு ஸ்பூன், கடுகு உளுத்தம்பருப்பு, ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், தேவையான கருவேப்பிலை, பெருங்காய பொடி, மல்லித்தழை. இப்போ நம்ம அரைச்சோம் இல்லையா பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டு இது. கிழங்கு வெந்துடுதா பார்க்கலாம். வெந்தது போதும், வடிகட்டின்னு வந்துடுறேன். கிழங்கு வடிகட்டியாச்சு. இப்போ தாளிக்க போகிறேன். வானல் காஞ்சிடுது, எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தில் உப்பு போடலை, ஏன்னா மசாலாவில் உப்பு இருக்குது. அது போட்டு வதக்கும்போது இதுக்கு உப்பு ஏறிக்கும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுது. இப்போ மசாலா அரைச்சி வச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா எண்ணெய் பிரிகிற வரைக்கும் வதக்கணும். ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வருது, சாந்து வதங்கிடுது. இப்போ கிழங்கு சேர்த்துக்கலாம்.
கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ மல்லித்தழை தூவிக்கலாம். தூவிட்டு ஒரு கிளறு கிளறிக்கலாம். மரவள்ளி கிழங்கு மசாலா பொரியல் ரெடி ஆகிடுது. இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.